அன்பர்களே, நம்ம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எதிரிகளுக்கு செய்யக்கூடிய காட்டேரி ஏவல் பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, காட்டேரி ஏவல் செஞ்சு ஒரு நபருக்கு, அதாவது கஸ்டமருக்கு கொடுத்து விடக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த காட்டேரி ஏவல் வந்து எந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு காட்டேரி நம்ம ஏவல் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அதை வந்து வசீகரணம் பண்ணணும். சரிங்களா? முதல்ல அந்த காட்டேரி நம்ம வந்து வசீகரம் பண்ணணும். அப்படி வசீகரணம் பண்ணும்போதுமே நிறைய சிக்கல்கள் உண்டு. சரி, நம்ம வசீகரணம் பண்ணியாச்சு, அதன் பிறகு ஏவலுக்குன்னே பிரயோக முறை உண்டு. சரிங்களா? அதை நம்ம வந்து சித்தி பண்ணணும். அதாவது காட்டேரி வசியம் செஞ்ச பிறகு ஏவலுக்குன்னே, காட்டேரி ஏவலுக்குன்னே ஒரு பிரயோக முறை உண்டு. அதை வந்து 1008 உருளை பிரயோகம் பண்ணிக்கணும். அதை நம்ம பிரயோகம் பண்ணியாச்சு அப்படின்னா எதிரியுடைய உருவ பொம்மை வந்து செஞ்சு அதற்குண்டான காட்டேரி எந்திரத்தை வந்து உரியேற்றி அந்த உருவ பொம்மையில் வச்சு அடைச்சி மந்திர ஊர் கொடுத்து பூஜைகள் பலியெல்லாம் கொடுத்து அந்த உருவ பொம்மையை கொண்டு போய் வனாந்தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மரம், சரிங்களா, பேர் சொல்லப்படாத ஒரு குறிப்பிட்ட மரத்துடைய அடியில் வந்து இதை வந்து புதைச்சி வைக்கணும். அதே போல் வந்து கஸ்டமருக்கும் இதை செய்ய சொன்ன நபர்களுக்கும் ஒரு சில பொருட்களை கையில் கொடுத்து ஒரு சில தாந்திரிக விஷயங்களை பண்ண சொல்லுவாள். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா காட்டேரியானது ஏவல் ஆடும். இந்த காட்டேரி ஏவல் வந்து எப்படி இருக்கும், இதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா இதிலே நிறைய வகையில் பண்ணலாம். புரியுதுங்களா? நான் இன்னொரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த காட்டேரி ஏவல்லையே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருவரும் அவங்களுக்கு தெரிஞ்ச வழிமுறைகளை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? இப்போ வந்து இப்போ எங்கள் வழியில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன, எங்கள் வழியில் அந்த பயன்படுத்திட்டு வந்த வழிமுறையை பயன்படுத்துவோம். இதே இது இன்னொரு வகையறால பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த வழிமுறைகளை பயன்படுத்திட்டு வருவாங்க. இது மாதிரி காட்டேரி இதில் பல வழிமுறைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் வரக்கூடிய பாதிப்புகளையும் பொறுத்து நிறைய வகைகள் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ நாம் பண்ணியிருக்க முறையில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வேலை செய்யும், பொதுவாக காட்டேரி வந்து ஒரு ஏவல் பண்ணோம்னா எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்கிறது, பாதிக்கப்பட்ட நபர், எந்த நபர் மேலே வந்து காட்டேரி வந்து ஏவல் செய்கிறோமோ அந்த நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக உடம்புலலாம் சொறி சிரங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப அதிகமாக வரும். அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ஊசி குத்த இடம் கூட இல்லாத அளவுக்கு சொறி சிரங்கு அந்த அளவுக்கு உடம்பெல்லாம் பரவ ஆரம்பிக்கும். அந்த பரவுறது பார்த்தீங்க அப்படின்னா சொறி சிரங்கு மாதிரியும் இல்லாமல் தீக்காயம் பட்ட மாதிரியும் இருக்கும். புரியுதுங்களா? ஆமாம். இப்படி பரவுறதும் பார்த்தீங்க அப்படின்னா சொறி சிரங்கு மாதிரியும் இல்லாமல் தீக்காயம் பட்ட மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இதாகும். முதல் விஷயமே என்ன ஆகுனா, இது ஏவல் பண்ண உடனே குறிப்பிட்ட நாளில் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் விலகி நின்றுக்கிறோம். சரிங்களா? காட்டேரி ஏவல் பண்ணிட்டோம் அப்படின்னா குறிப்பிட்ட நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய, அதாவது யாருக்கு நம்ம பண்ணமோ அவங்களுக்கு குலதெய்வம் விலகி நின்றுக்கிறோம். குலதெய்வத்தை விரட்டி விட்டுருவோம். சரிங்களா? இல்லாட்டா விலகி நின்றுக்கிறோம். இதுக்கு காரணம் இருக்குது. சரிங்களா? அதை நான் பிறகு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ குலதெய்வம் விலகிருச்சு. அப்போ என்னாகும், இது வேலையை காட்ட ஆரம்பிக்கும். வேலையை காட்டும் போது என்ன ஆகும்னா பாதிக்கப்பட்ட நபருக்கு சொறி சிரங்கு இந்த மாதிரி மற்றவங்க பார்த்து அருவருப்பு படக்கூடிய வகையில் வியாதி உண்டாகும். சரிங்களா? முதல் விஷயம். அடுத்து ரெண்டாவது விஷயம், முதல்ல தெய்வம் கட்டிடும். ரெண்டாவது விஷயம் இந்த சொறி சிரங்கு இந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உடலில் பார்த்தீங்க அப்படின்னா விபத்து, சிறு சிறு விபத்துகள் வந்து ரத்த வெளிப்போக்கு, ரத்தம் வாமிட் வர்றது, பெண்களாக இருந்தால் அதிகப்படியான ரத்தப்போக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் உண்டாக ஆரம்பிக்கும். அவங்க மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக துர்நாற்றம் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? பாதிக்கப்பட்ட நபர் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக துர்நாற்றம் வர ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையும் உடலில் வந்து உஷ்ணம் எரியும், உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது உடம்புல சொறி சிரங்கு, அதே போல் வந்து உடம்புல குலதெய்வம் கட்டுறது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உடம்பெல்லாம் அனல் போல் இருக்கும், உடம்புல ரத்தப்போக்கு உண்டாகும், உடம்பெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அனல் மாதிரி இருக்கும், உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்கும், கட்டி போட்ட மாதிரி வலி இருக்கும், நல்லா இறுக்கி கட்டி போட்டு அவுத்த போட்டோம்னா இந்த ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்குது அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? உடம்பெல்லாம் கட்டி போட்ட மாதிரி அடித்த மாதிரிலாம் வலிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும் அப்படின்னா உடல் அளவுலையும் மனதளவுலையும் பாதிக்கப்படுவாங்க. பாதிக்கப்பட்டு இறுதியில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆமாம், அதை வந்து நம்ம சொல்ல வேண்டாம். இதில் இந்த மாதிரி தான் காட்டேரி ஏவல் வந்து வேலை செய்யும். புரியுதுங்களா? இந்த அறிகுறிகள்லாம் இருந்தது அப்படின்னா 100% காட்டேரி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் ஏவலுங்கிறது செஞ்சு கொடுப்போம். இதை வந்து பெரும்பாலும் எதிரிகளுக்கு செய்வாங்க. சரிங்க? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஆமாம், இருக்கிற ஏவல்கள்லையே காட்டேரி ஏவல் வந்து ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் அப்படின்னு. சரிங்களா? அதாவது அணு அணுவாக அதை வந்து துன்பப்படுத்தும். சரிங்களா? அந்த அளவுக்கு இந்த காட்டேரியோடைய விஷயம் இருக்கும். முதல் விஷயம் குலதெய்வத்தையே விரட்டி விட்டுரும், குலதெய்வத்தை கட்டி விடும். இந்த மாதிரியான காரணத்தினால என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறது காட்டேரி ஏவல் வந்து ரொம்ப இதாக இருக்கும். சரிங்களா? ஆமாம். இதெல்லாம் யாருக்கு பண்ணலாம் அப்படின்னா, சில பேர் வாழவே விட மாட்டானுங்க. மனசாட்சியே இல்லாமல் சில விஷயங்களை பண்ணி நம்மளை வந்து வாழவே விட மாட்டாங்க, ரொம்ப துன்பப்படுத்துவாங்க, தேவையில்லாத பிரச்சனைக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆளுகளுக்கு இதை வந்து தாராளமாக செய்யலாம். சரிங்களா? இந்த விஷயம் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொண்டு செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இதை வந்து சரி பண்ணலாமா அப்படின்னா அதுலேயும் ஒரு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னா, இதை வந்து நீங்கள் சாதாரண மற்றவங்கள்ட்ட போய், அது யாரை வேணுமாலும் இருக்கலாம், அவங்கள்ட்ட போய் இதை நீங்கள் சரி பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு தான் கட்டுப்படும். 10 நாளைக்கு நல்லாயிருக்கும், 15 நாளைக்கு நல்லாயிருக்கும், இல்லை ஒரு மாதத்துக்கு நல்லாயிருக்கும், அவ்வளோதான் நல்லாயிருக்கும். சரிங்களா? நிரந்தரமாக இதை வந்து விரட்டவே முடியாது. அப்போ யார் விரட்டலாம், எப்படி விரட்டலாம் அப்படின்னா, இந்த உபாசனை எடுத்தவங்க மட்டும்தான் இதை வந்து சரி பண்ண முடியும். சரிங்களா? மற்றவங்க இதை சரி பண்ண முடியுமான்னா கிடையாது. சரிங்களா? விரட்ட முடியாதுன்னு நான் சொல்ல கிடையாது, விரட்டலாம், ஆனால் திருப்பி வந்துடும். நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் எத்தனை புசாட்டியை போனீங்கனாலும் இந்த இது அறிகுறி வரும். அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை சரி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்கும். ஏன் அப்படின்னா காட்டேரி ஏவலாக இருக்கட்டும், எந்த ஒரு மாந்திரிக விஷய கோளாறுகளாக இருக்கட்டும், நீங்கள் அதை சரி பண்ண முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஏன்னா ஸ்டார்டிங்கில் சரி பண்ணிடலாம், ஆனால் இது வந்து உடம்புல ஊறி ஊறி கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் மாதிரி உடம்பு ஃபுல்லாக ஏறி ஏறிடுச்சு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இது வந்து இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் எந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா காட்டேரி ஏவல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஆமாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.